போகுது போதுன்னு கூட்டத்துக்குள்ள போலான்னு பார்த்தேன்.
மதியம் கண்டா ஆக்கிட்டு ஆக்கியான்னு கூட தெரியாம வந்துட்டீங்களே, நான் என்ன செய்ய?
நீங்க வாகனத்துல ஆப்பீங்கல்ல.
ஆமா, வாழத்தை ஆப்பாங்க.
முயற்சி பண்ணுவோம்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்.
இகழ்ச்சி அடையார் சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா, யார் நீங்க?
வெள்ளிமலை வேடக்காரங்க.
எதுக்காக வந்தீங்க?
எனக்கு சொந்தமான மான்குட்டி தங்களுடைய வனத்துக்குள்ள நுழைந்து விட்டது.
எதுக்குள்ள?
தங்களுடைய வனத்துக்குள்ளதான், இந்த இந்த வனத்துக்குள்ள.
இல்லையா?
ஆமாங்க, கெட்டி பிடிக்கலன்னு பார்த்தேன்.
சரி
கெட்டிக்கார தான் நீங்க, தடுத்து நிறுத்திட்டீங்க.
சரி.
எனக்கு சொந்தமான மான்குட்டி பிடிக்க நீங்க அனுமதி கொடுத்துட்டீங்கன்னா பிடிச்சிட்டு போயிருவேன்.
ஆ, மான் எங்க இருக்கு?
இங்க இருக்குதா?
இங்க இருக்கு நீங்க சொல்றீங்க, நீங்களா சொல்றீங்க.
ஆமாங்க, நானா சொல்ல, அதான் உண்மை.
ஐயா, எப்பொழுதுமே அடுத்தவங்க பொருளுக்கு நாங்க ஆசைப்பட மாட்டோம்.
நானும் ஆசைப்பட மாட்டேங்க அடுத்தவங்க பொருளுக்கு.
நீங்க எங்கேயோ மானை விட்டுப்புட்டு இங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க.
எங்கே விட்ட நான் எங்க இங்க வர போறேன்?
இங்க தானே வந்திருக்கீங்க.
இங்க இங்க தானே விட்டேன்.
மான் இங்க வரல, வந்திருக்கு நீங்க சொன்னீங்கன்னா
இங்க தாங்க வந்திருக்கு. வந்திருக்கு நான் சொல்றேன்.
வந்துருச்சு, வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு, கரண்ட் வந்துருச்சு,
என்ன வந்துருச்சு? கரண்ட் வந்துருச்சு.
வந்துருச்சு
வந்துருச்சு.
அழுத்துங்க.
தப்புன்னு சொல்லிட்டு அமர்த்துங்க. அப்படித்தான் அதான் சத்தியமா நான் இல்ல வேலை வருவியா?
போற பக்கம் பார்த்தா ஒரே அடி அடிச்சுட்டு
மானை எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலையில பாத்தங்க.
மானை வெள்ளிமலையில பாத்தீங்கல்ல?
ஆமாங்க,
பார்த்த கையோட மானை பிடிக்க வேண்டியதானே?
பார்த்தோன்னு பிடிச்ச சிறப்பு இருக்கா? பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கணும்.
ஐயா, இந்த மானாலே நிறைய பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது.
அது என்னமோ உண்மைதான்.
ஒரு மானை வச்சு சீதையவே தூக்கிட்டு போயிட்டாங்க.
சரி, ஆமா, பிரச்சனை தான்.
பாத்தீங்களா? எப்பேற்பட்ட பிரச்சனை பாருங்க. மாரிசன் சொல்லக்கூடிய ஒரு மாய மான் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, உண்மைதான்.
அந்த இந்த மானு போய் எங்க போய் நிக்குது?
எங்க நிக்குது?
சீதை கண் முன்னாடி போய் நிக்குது.
சரி, இந்த மான் மேல அவ்வளவு அழகான மான்.
சீதை ஆசைப்படுறாங்க, இப்படி ஒரு மானா இப்படி இவ்வளவு சொல்லிக்குதே இந்த மானை, இந்த மானை எப்படியாவது புடிச்சு கொடுங்க.
இந்த மான் ஏது?
யார்கிட்ட கேட்க?
யார்கிட்ட கேட்கிறது?
ராமபிரான்ட்ட கேட்க.
சரி
அவர் சொல்றாரு, இந்த மானை பார்த்த மாயமான் மாதிரி தெரியுது, சொன்னாங்க வேற மானோட அப்படின்னு சொன்னாரு.
சரி, கேளு, இந்த மானு வேண்டாம் சொன்னாரு.
அத்தா கேட்டுச்சா?
கேட்கல.
கேட்கல.
ஆத்தா கேட்டீங்களா?
புடிச்ச புடிவாதமா புடிச்சு கடைசியில ராமபிரான் எங்க போனாரு?
எனக்கு இந்த மான் தான் வேணும். போயிட்டாருல வனவாசம்.
மானை பிடிக்க போனாரு.
சரி, இல்லையே.
மானை பிடிச்சாரா?
ஏன்னா அது மாயமான் இல்ல,
மானோட அவர், மானோட அவரோட, மானோட மானோட அவரோட.
ஓடும் போது மறந்துருச்சு.
உம் மறையும் பொழுது என்ன சொல்லிட்டு மறைஞ்சிச்சு?
ம், என்ன சொல்லி மறந்தது?
லட்சுமணா அபயம்
அபயம். சரி,
சொன்ன உடனே என்ன பண்ணார் லட்சுமணன்?
போச்சுடா பிரச்சனை போல போகணுமே அப்படின்னு யோசனை பண்றாரு.
அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை ஓ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அப்ப சீதை என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
குழந்தனாரே, அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை ஓட இருக்கு, சீக்கிரம் போய் என்ன ஏதுன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது லட்சுமணன் என்ன சொல்றாரு?
சரி சரி, என்ன சொல்றாரு?
நான் போக மாட்டேன் உங்களை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி லட்சுமணன் சொல்றாரு.
ஏங்க? சரி,
எவ்வளவு சொல்லி இந்த அம்மா கேட்கல.
ஏன்?
நீங்க போறீங்களா இப்ப என்னன்னு கேட்க.
சரி, ஆ சரி,
சரி, அந்நியார் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் மலையாச்சு. அம்பை வச்சு ஒரு கோடு ஓட்டாரு. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் இந்த கோட்டை தாண்டி நீங்க வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி லட்சுமணன் போயிட்டாரு ராமபிரானை தேடி.
அம்ப இந்த கோட்டை தாண்டி.
அந்த நேரத்துல யார் வந்தா?
சரி, யார் வந்தது?
ராவணேஸ்வரன் வந்தா.
சரி, ராவணேஸ்வரன்.
யார் வரா? துரியோதரன் வரையான்.
சரி, ஏங்க ராவணேஸ்வரன் வந்தது?
சரியா? ஏ ராவணேஸ்வரர் வருகிறார்.
சரி,
வந்து யாரை தூக்குறாரு? யாரை தூக்குறாரு?
சீதையை தூக்குனார்.
தூக்கிட்டாரா?
தூக்கிட்டார்ல.
ஒத்த
சீலை இல்லைங்க, சீதையை, சீதா பிராட்டியை தூக்கிட்டு போயிட்டாரு.
ஒத்த மானுனால ஒரு பொம்பளையை தூக்கிட்டு போயிட்டாரா?
தூக்கிட்டு போயிட்டாங்க.
அதே மாதிரி இந்த மானை வச்சு நீங்க இங்க எதையா தூக்க வந்திருந்தீங்கன்னா
சரி, நீ இந்த மான்குடி தான் தூக்க வந்திருக்க, வேற ஒரு பொருளையும் தூக்குற மாதிரி இங்க என்ன இருக்குது இந்த காட்டுக்குள்ள?
அப்படியா?
இந்த காட்டுக்குள்ள வேற எதுவுமே இல்ல.
மா சரி இருக்கட்டே. எங்க இருந்து வர நீங்க? வெள்ளிமலை.
வெள்ளிமலையில இருந்து வர்றேங்க.
அப்பா பேரு?
கந்தவேடன்.
அம்மா பேரு? அம்மா பேரு?
பார்வதி வீடு வச்சு.
உங்களை பார்த்தா ரொம்ப பவ்யமான வேடுவர் மாதிரி தெரியும்.
ரொம்ப பவ்யமா தாங்க இருக்குது. இன்னைக்கு என்னன்னே தெரியல.
ஆ அப்படிதான் இருக்கணும்.
ஆமா, ரொம்ப பவ்யமா தான் இருக்கு. ஏங்க இல்ல, அது நடைபாதை வேற ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க.
இந்த இடம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அப்ப இருந்த இல்லை, அப்ப இருந்து ஒரு ஆத்தா சாணியை கொண்டு வருது, ஒரு ஆத்தா குடத்தை கொண்டு வருது.
முன்னாடி சாணி இப்ப குடை தூக்கிட்டு போகுது, போட்டு உடைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி ஐயா, உங்க அப்பா பேரு?
இவங்க வேற வேலை பொழப்பு இல்லாம கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. பரமசிவன், பார்வதி வீடு வச்சு குல தொழிலே வேட்டையாடுறதான்.
அம்மா பேரு? குளத்துள்ளே வேட்டையாடுவார் தானே?
எங்க அப்பா இருக்கிறாரு, மிகப்பெரிய காளமாட்டை அடக்கி வச்சிருக்கிறாரு.
பரவாயில்ல. ஆ யார் உங்க அப்பாவா?
எங்க அப்பா. எங்க அம்மா இருக்காங்களே, மிகப்பெரிய கொடிய விலங்கு சிங்கத்தை அடக்கி வச்சிருக்கிறாங்க.
பரவாயில்லையே. ஆ ஆ
நன்ன ஒருத்தர் இருக்கிறாரு, அதை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு விலங்கு மூஞ்சி இருக்கு பாத்தீங்களா, அதை அடக்கி வச்சிருக்கிறாரு. தம்பி ஒருத்தர் இருக்கிறாரு, புலியவே அடக்கி வச்சிருக்கிறாரு.
நீங்க?
நான் இந்த மான்குட்டி மேல ஆசைப்பட்டு,
ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மிருகத்து மேலதான் ஆசைப்பட்டிருக்கீங்க.
ஆமாங்க, வேட்டையாடுறதுன்னு குல தொழிலு, நான் இந்த மான்குட்டி தான் பிடிக்கணும் அப்படிங்கிற வேகத்துல வந்திருக்கிறேன்.
சரி சரி. அப்போ உங்க அப்பா வந்து ஒரு பெரிய காலை மட்டும் அடக்கி வச்சிருக்காரு.
உண்மைதான்.
ஜல்லிக்கட்டுக்கு நிறைய போவார் போல இருக்கு.
ஜல்லிக்கட்டுக்கா அடக்கி வச்சிருக்கிறாருங்க.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன் கேளுங்க. நம்ம ஊர் பெரியவங்ககிட்ட சொல்லி ஊர் முக்கில் ஒரு சர்க்கஸ் கம்பெனி வச்சு தரேன்.
சரி, பெரியவர்கள் எது
சர்க்கஸ் கம்பெனி, சிங்கம் புலி எல்லாத்தையும் காமிச்சு வித்த காமிச்சு பொழைச்சிக்கோங்க.
சர்க்கஸ் கம்பெனியா? ஏங்க ஜெயில தூக்கி போடுறதா?
எதுக்கு ஜெயிலு தூக்கி போடும்
இப்படி அதெல்லாம் பர்மிஷன் இருந்தா தானே கொடுப்பாங்க, அனுமதி வாங்கணும்ல.
இருக்கு, நாங்களே வாங்கி தரேன். வண்டலூர் ஜெயிலூர் போயிருக்கீங்களா?
அது போயிருக்கேன், இருக்கு, அதெல்லாம் அனுமதியோட இருக்குல்ல.
அங்கே பார்த்துருக்கீங்களா? ஆ இதே அனுமதியோடு உங்களுக்கு வாங்கி தரேங்கிறேன்.
சரி, வாங்கி தரேங்கிறிய.
இப்போ நான் யார் தெரியும்
எனக்கு அதெல்லாம் வேணாங்க, எனக்கு இந்த மானுக்குட்டி எவ்வளவு பிடிக்கிறீங்க, அனுமதி கொடுத்தீங்கன்னா போதும்.
மாப்பிள்ள?
எது?
நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரி மச்சான்.
சரிங்களா? நீங்கள் விரட்டுற மாதிரி விரட்டுங்க, வர்றதை பிடிங்க.
சரி, அப்படியா? விட்டலாமா தாக்கல? போவார் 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 போவார். நீங்க என்னம்மா பண்றீங்க?
காவல் பாக்குறோங்கய்யா.
என்ன காவலு?
திணைக்காவலு.
நீங்க திணை காவலு பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ஆமா, அப்புறம் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது?
ஐயா சொல்றதும் சொல்கிறேன், முதவே கூப்பிட்டுருக்கலாம்னு ஐயா.
வேற எப்படி?
நான் எந்த
சரி,
ஐயா வந்த வேடுவர் மானத்தேடி வந்தார்.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம். மனை தேடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம். சிங்கம் மச்சான் பண்ணாரு. என்ன சொன்னாரு?
இதுதான் இடம்
போலாமா?
என்ன பண்ண சொல்றீங்க?
இடம் மாதிரி போலாமா?
வேற வழி இல்லையே.
வழி இல்லையா?
கிடைக்கலன்னா இடம் மாதிரி தான் போகணும்.
இதெல்லாம் போக கூடாதுங்க.
இப்போ நீங்க கிடைக்கலன்னு இடம் மாதிரி வந்திருக்கீங்களே, அந்த மாதிரி தான் இதுவும்.
ஆமாங்க, ஏன்னா எனக்கு சொந்த மான்குட்டி இங்க இருக்கு, கிடைக்கல அப்படிங்கிறனால இருக்குது அப்படிங்கிறனால வந்திருக்கிறேன்.
நெளிவாக்கிறீங்களா?
அப்படியா?
நெளிவாங்க. ஆமாம்மா,
ஒரு தாட்டி ஆயிங்க நெளிவ
ஆச்சு கொடுத்துல இங்க இருங்க. நான் நிறைய தடவை ஆச்சுட்டு நீங்களும் ஆயிங்க.
சேத்து மடத்துறக்க செவ்வாழ மீன் துதிக்க தாவி குதிச்ச மீனு தாவணிக்குள் விழுந்து விட பாம்பு புகுந்ததுன்னு பருவ பொண்ணு கூச்சலிட பொறமாம ஓடி வந்து முந்தானைக்குள் மீன் எடுக்க வாழ மீனை பிடிக்க வந்து சேல மீனை புடிச்சதுன்னு ஓ.
சொல்லவே இல்லை.
இந்த மான்குட்டிய அப்படியே இந்த மான்குட்டிய அப்படியே பிடிச்சு போலாம் நினைக்கிறேன்.
எதை
இந்தா கண்ணுக்கு அழகா நிக்குதுல்ல, மான்குட்டி போல அழகா இருக்கிறீங்க.
எப்பொழுதுமே அடுத்த
உங்களை நான் பிடிச்சிட்டு போலாம்னு நினைக்கிறேன்.
புடிச்சுக்கப்பா
பிடிச்சுக்கவா?
என்ன மூத்திரத்தையா?
ஏங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. அழகா நிக்குது இந்த பொண்ணு தானே உங்க. அட நீங்க வேற ஏங்க சும்மா சும்மா பயமுறுத்துறீங்க. அந்த அம்மா வீட்டுக்கு தான் தண்ணி எடுத்து போறாங்க,
இல்ல முகத்துல ஊத்த வருதான்னு பார்த்தேன்.
தலையோட ஊத்திட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்க,
சரி போடுவோமா? ஏதோ போதுமா?
போதுமானது.
எது அப்படியா?
அப்படியே அப்படியே உட்காந்து ஆடுறீங்களா?
உண்மை எது உக்காந்தா இருந்தா தப்பு வரும்.
உட்காந்து. ஆ சரி இருக்கட்டும். மாப்பிள்ள யாரு தெரியுதா?
சரி வள்ளி எது?
உங்க தங்கச்சி.
எப்பா என்னையெல்லாம்
ம்
ஏங்க ஏம்மா நீ இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னமா ஒரு குறை?
என்னப்பா நீ என்னையெல்லாம்
ஒரு குறை இல்ல.
என்னையெல்லாம் வழி
நல்லா ஏத்துக்கோங்க. ஆண்டவரால எந்த குறையில்லாம நல்லா இருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன குறைச்சல்?
பொம்பளை பிள்ளைய கரெக்ட் பண்ணா எப்படி வேணாலும் தெரிஞ்சிடாது.
சிறப்பு. ஏங்க அப்படி இல்ல, அந்த இடத்துக்கு நான் போகவே மாட்டேன் வாத்தியாரே.
அழகா இருக்கீங்க அப்படி இப்படின்னு.
என்னங்க?
சரி பாப்பாவை கூப்பிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல. அடுத்த கொலை யார் இருக்கா?
என் தங்கச்சி வள்ளி
நல்லா சொல்லு. அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
கூப்பிடுறேன். அப்பா
அப்ப போனாலும் இன்னமும் உள்ள என்ன ஒண்ணு
அம்மா என்ன கீதம்டா? அம்மாடி என்ன கீதம்டா?
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே.
ஏதாமர பொட்டு வச்சே மாமா தாவணி வாங்கி வச்சே ஊரெல்லாம்
கொட்டிக்கிட்டு கத்திக்கிடுங்க மேல கொட்டி
தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணீர.
கொட்டுற நானே உடனே குறையாம
அப்படியா?
நல்ல மூக்குதான் இருக்கு நீ தூங்காம இருக்குமா? மனசு எனக்கு மனசு இப்போ கேட்டு யாச்சி பொண்ணு மாமா கேட்டு போது நினைக்கிற போது நான் உள்ளே நினைக்கிற போது நான் நினைக்கிற போது நான் கேட்க வேணும்.
ஆ.
தூக்கம் வருதுடா. என்னடா தூக்க போற?
இந்த கால் இது ஒரு ஆட்டப்பா.
எங்களுக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னேன், நான் தூக்கம் சொல்லல.
தன்னானே தாமர
தள்ளாடும் தண்ணியிலே
என்னமோ என்ன திறக்குதையா
உங்க பெருமூச்சு.
விடிகிற வரைக்கும் அடியில சாஞ்சி வச்சையோமே கட்டுமா மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா தண்ணி தோடு தங்க தேரு உங்க தேவை என்ன கூறு.
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியிலே.
என்ன நடக்குது
எப்படியோ பால் குடத்தை இறக்கியாச்சு.
அண்ணே?
அம்மா நம்ம இடத்திற்குன்னா
என்ன விஷயமா கூப்பிட்டேன்?
வேடுவர்
வேடுவர் வந்திருக்கின்றாரடா.
நீ ஒரு மாதிரியா தான் இருக்க.
ஆமாண்டா,
ஏடு வரும் இவர்தானா?
அவரை பார்த்தா வேடுவர் மாதிரியே தெரியும், ஏரியா வாட்ச்மேன் மாதிரியே தெரியும்.
எதுக்காக வந்தாரு
மானை தேடி வந்துள்ளார்.
இங்க வேற மாலை தேடி
அண்ணே? எதுக்காக வந்திருக்காரு?
மான தேடி வந்திருக்கார்.
வந்திருக்கின்றாருமா.
மான தேடியா? என்ன அப்படி பார்க்கும்போது அப்படி தெரியலையே.
எனக்கே ஆரம்பத்தில் அப்படிதான் தெரியல, அப்புறம் தான் போக போ இங்கேயே கரண்ட்டுக்கு முன்னாடியே போவீங்க.
எவ்வளவு அடக்கொடக்கமா இருக்காரு பாரு.
வாழ்க்கையில எப்பொழுதுமே முன்னாடி தான் வரணும், முன்னாடி போகக்கூடாது.
சரி அண்ணே, மான் வரலன்னு சொல்லி அனுப்ப வேண்டியதானே?
சொல்லி அனுப்பி மறுபடியும் பாருங்க.
சொல்லிட்டோமா, நீங்க சொன்னாதான் கேட்பாரா?
பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் பின்னாடியே இருக்கணும் அப்படின்னு.
சொல்லிக்கிட்டு அது ரைட்டு.
ஆ.
பெண்கள் விஷயத்துல பின்னாடி போயிடணும், கூப்பிட்டா முன்னாடி வந்துடணும்.
சரி, கூப்பிட்டு முன்னாடி போயிடணும். ஆ, அது உண்மைதான்.
வேடுவர்
இப்ப நீங்க கூப்பிடுங்களேன்.
எங்க அண்ணே சொல்றதெல்லாம் கேட்டா அவ்வளவுதான், எங்களுக்கு தான் தெரியும் எப்படின்னு. ஆமா ஆத்தாடி. அண்ணே இங்க வா தங்கம். இல்லனே என் தங்கம், நீ சரியா சொல்லுவ.
ஏற்கனவே மூக்கு உனக்கு ஜப்பான் மூக்கு மாதிரி இருக்கு, குத்திடுவேன்.
இந்த மாதிரியே இருக்கு பாரு. சரி அண்ணே, சரி நான் சொன்னா போயிருவாரா?
யார் சொன்னாலும் போறாள் இல்லையா?
போவா, வேணும்னு போ.